அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் பேர் Vignesh. நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட பிறகு என் பேர் வந்து Yusuf இப்போ வச்சுருக்கேன். நான் வந்து காயிதே மில்லத் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். என் வீடு வந்து குன்றத்தூரில் இருக்குது. இன்றைக்கி நான் எடுத்திருக்க தலைப்பு வட்டி. வட்டி வந்து அதுக்கு உதாரணம் எங்கள் ஃபேமிலியே சொல்லலாம். எந்த லெவல்லனா, எங்கள் அப்பா இறந்துட்ட பிறகு நாங்கள் வந்து வட்டியில் எந்த அளவுக்கு மூழ்கிட்டு இருந்தோம்னா, அப்படியே அதுக்கு வட்டி கட்டுறதுக்கு இன்னொருத்தவங்கிட்ட வட்டி வாங்கி அப்படியே வட்டி மாறி மாறி இன்னைக்கு வரைக்கும் வட்டி இதுதான் இருக்குது கொஞ்சம். அதுக்கப்புறம் நான் ஒரு இடத்துல வேலைக்கு போய் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி வட்டிலாம் கொடுத்துட்டு, இன்றைக்கி காரணம் யார்? எங்கள் அப்பா வட்டி வாங்கி, அவர் முதல் வட்டி வாங்கினதுனால இன்னும் நாங்கள் வட்டி கட்டிகிட்ருக்கோம். அந்த இதுவில் இருந்திருந்தோம். அல்லாஹ் வந்து இதுக்கு வட்டிக்கு எந்த அளவுக்கு சொல்கிறான்னா, வட்டி யார் வட்டி வாங்கி தின்கின்றார்களோ அவர்கள் மறுமை நாளில் சைத்தானால் தீண்டப்பட்ட பைத்தியம் பிடித்தவனாக எழுவது போல் வேறு விதமாக எழமாட்டான் என்று அல்லாஹ் இந்த அளவுக்கு கடுமையாக சொல்கிறான். எப்படி பைத்தியக்காரனை போல எழுப்பப்படுவேன் அப்படின்னு சொல்கிறான். இன்னைக்கு எந்தெந்த காரணத்துக்காக வட்டி வாங்குறோம்? ஒரு காலேஜில் சேர்க்கறதுனா கூட நல்ல படித்த நல்ல பணக்கார காலேஜில் சேர்க்கணும், நம்ம புள்ள நல்ல இடத்துல படிக்கணும், நம்ம புள்ள நல்ல இதுவில் போகணும். இஸ்லாமிய காலேஜ் எவ்வளவோ இருக்குது, இன்னைக்கு கூட இருக்குது இஸ்லாமிய காலேஜ், குறைந்த கட்டணத்தில் எந்த நிறைய காலேஜ் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இஸ்லாமிய ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற காலேஜை கூட விட்டுட்டு நம்மளோட ஆடைகளை நம்ம நல்லா இதுவாக பண்ணணும், நம்ம ஜாலியாக இருக்கணும், காலேஜ் நம்ம விருப்பத்துக்கு இருக்கணுன்றதுக்காக வட்டிக்கு கடன் வாங்கி கூட காலேஜில் சேர்க்கறதை இன்றைக்கி பார்க்குறோம். அந்த அளவுக்கு இருக்குது நம்மளோட இன்னைக்கு இஸ்லாமிய பலவீனம் காரணமாக அந்த அளவுக்கு இருக்குது. இதுக்கு உதாரணமாக நான் வேலை செய்கிற இடத்துல ஒருத்தவங்க வந்து கடன் கேட்டாங்க. இதுமாரி நான் ஒரு காலேஜில் சேர்க்க போகிறேன், ஏம்மா இஸ்லாமிய காலேஜ் இருக்கே அதில் சேர்க்க வேண்டியதுதானே அதுக்கு சொன்னாங்க. அதுக்கு வந்து அங்கே வந்து சரியாக இதுவும் இருக்காது, ஆடை இதுவெல்லாம் சொல்ல மாட்டாங்க, என் பொண்ணு நல்ல இதுவில் படிக்கணும் அப்படி சொல்லி எனக்கு நீங்கள் கடன் தரதா தாங்க, அதுக்காக நீங்கள் எனக்கு அட்வைஸ்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்காங்க இன்னைக்கு இஸ்லாமிய. இப்போ டியூ கூட வண்டி கூட எடுக்கிறதா இருந்தால் கூட எப்படி டியூவுக்கு எடுக்கிறாங்க. ஏன் 30,000 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டுறதை கூட கட்டுவேன்றாங்களே தவிர அதை ஏழைக்கு யாருக்காச்சும் கொடுக்கலாம்ல, அந்த 30,000 ரூபாவை அதை சேர்த்து வச்சு மொத்தமாக வண்டி வாங்கிக்கலாம்ல. இப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம இந்த அளவுக்கு தான் பலவீனமாக இருக்கும். அதுக்கப்புறமா அல்லாஹ் சொல்கிறான், வட்டி வாங்குறவங்கள எந்த அளவுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுறாங்க, ஹராமாக்கப்பட்டதில் மிகவும் கடுமையாக ஹராமாக்கப்பட்டது இந்த வட்டி தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு சொல்றாங்க. எப்படி என்றால், வட்டியிலேருந்து 1 ரூபாய் நம்ம உண்டா கூட 36 தடவை விபச்சாரம் செய்ததுக்கு சமம்னு அல்லாஹ்வின் தூதர் இந்த அளவுக்கு கடுமையா சொல்றாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு அசால்ட்டா டெபிட் கார்டு, இன்னைக்கு ஒரு பொருள் எடுக்கிறோம்னா கூட போய் அசால்ட்டா டெபிட் கார்டில் எடுத்துட்டு கடனுக்கு வாங்கிட்டு போயிடுறோம். அந்த அளவுக்கு இருக்கும் நம்மளோட சூழ்நிலை. இதெல்லாம் யார் காரணம்? யூதர்கள். நம்மளுக்கு இந்த அளவுக்கு இஸ்லாத்தை கெடுக்கணும், இஸ்லாத்தை எப்படியாச்சும் இது பண்ணணும், இஸ்லாமியர்கள் எப்படியாச்சும் நான் இது பண்ணணுன்றதுக்காக யூதர்கள் இந்த அளவுக்கு நம்மளோட மனசை மாத்துறாங்க. அதனால நம்ம இதிலெல்லாம் வந்து இது பண்ணிக்கணும். இன்னொரு இதுவும் சொல்றாங்க, அடுத்தபடியாக வட்டி 70 வகையான தண்டனைகள் இருக்கு. அதுல குறைந்தபட்ச தண்டனையாக தாயுடன் விபச்சாரம் செய்வதற்கு சமம் என்று சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு வட்டியை நம்மளுக்கு கடுமையா எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. அடுத்து திருமணத்துக்காக எத்தனையோ பேர் வட்டிக்கு கடன் வாங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த திருமணத்தை நேசிச்சிருக்காங்க? எளிமையான திருமணத்தை தானே. நம்ம 4 பேர் பார்க்கணுன்றதுக்காக ஆடம்பரமான திருமணம் செய்யணும், நம்மளோட குடும்பம் நம்ம இது நல்லா இது பண்ணணும், அதுக்காக போய் இன்னொருத்தவங்க கிட்ட கடன் வாங்குறது, அந்த கடனை கட்ட முடியாம இது இன்னொருத்தவங்க கிட்ட வட்டி வாங்கி அப்படியே இது காலத்தை தள்ளுறதை தான் இன்னைக்கு பாக்குறாங்களே தவிர, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த எளிமையான திருமணத்தை செஞ்சா ஏன் வட்டிக்கு கடன் வாங்க போறோம்? அப்படி இருக்கணுமே தவிர, அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிமுறைகள் நம்ம எந்த அளவுக்குலாம் இப்படிலாம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்மளோட சமுதாயத்தை யாருமே நான் முஸ்லீம்ஸ் கூட இஸ்லாமிய கல்யாணம்னா ஆடம்பர கல்யாணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டிவிலையும் அது மாதிரி தான் விளம்பரம் பண்றாங்க, இஸ்லாமிய கல்யாணம்னா ஆடம்பரமா பாட்டு கச்சேரி நடக்கும்ட்டு. ஆனா உண்மையான இஸ்லாமிய திருமணம்னா எப்படி நடக்கும்னு இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியுது? உண்மையான இஸ்லாமிய கல்யாணம்னா எளிமையில நடத்துறதா இஸ்லாமிய கல்யாணம்னு எத்தனை பேர் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு டிவி இது மூலயமா இஸ்லாத்தை எப்படியாவது கெடுக்கணுன்ற யூதர்களோட சதியினால்தான் இன்னைக்கு இஸ்லாத்தை எத்தனையோ பேரை புரிஞ்சிக்காம இஸ்லாத்தை தவறான இதுல புரிஞ்சுக்கிறாங்க. தீவிரவாதம் தான். ஆனா நம்ம எதுல தீவிரவாதமா இருக்கும்? இஸ்லாத்துல. இஸ்லாமிய தீவிரவாதம்னால இஸ்லாத்தை நல்லபடியா புரிஞ்சு அதன்படி நடக்கிறதுல தீவிரவாதமா இருக்கணுமே தவிர, இஸ்லாத்தை தீவிரவாதின்ற ISI அப்படின்னு பொய்யான ஒரு அமைப்புகளை பொய் சொல்லி இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்மளோட இஸ்லாத்தை கெடுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் நம்மளோட தாவா அது மூலயமா இது பண்ணணும். வட்டியிலேருந்து நம்ம எந்த அளவுக்கு இதுவாக இருக்கணும்னா, ஒரு டெபிட் கார்டு அது மூலயமாவும் நம்ம வட்டியை தவிர்த்துக்கணும். ஏடிஎம் இதுல கூட நம்ம முடிஞ்ச அளவுக்கு வட்டியை தவிர்த்துக்கணும். வட்டியே வாங்கக்கூடாதுன்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆனால் ஏதோ ஒரு இதுல பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்ற கட்டாயம் வருது. ஆனால் அதுலேருந்து வட்டி காசை எடுக்காமல் இருக்கணும். நிறைய நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறத இதுவெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் இதோட என்னுடைய முறை முடிச்சுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.